நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடை வந்து நம்ம குழிக்குள்ளேருந்து எடுத்துட்டோம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உள்ள கருவாடு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு கருவாடு பட்டறை தான் நம்ம இன்றைக்கி வச்சுருக்கிறோம். பெரிய பட்டறை கருவாடு எத்தனை கிலோன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான பட்டறை கருவாடை தான் நம்ம இன்றைக்கி தயார் பண்ணுறோம். சூப்பரான பட்டறை கருவாடு. இது வந்து ஏறத்தாழ எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே உள்ள மீனை நம்ம பட்டறை கருவாடாக வச்சுருக்கிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப நீங்கள் பார்க்குறதுக்கே ஆர்வமாக இருக்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பட்டறை கருவாடு செய்முறை முழுவதும் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு நல்ல பயனுள்ள ஒரு கருவாடு தயாரிப்பு எப்படி இருக்குது, எப்படி கட் பண்ணுறோம், எப்படி வந்து வாடிக்கையாளருக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு முழு பதிவையும் நம்ம இந்த வீடியோவில் பதிவு செய்கிறோம். பாலா பாலாஜி வணக்கம், லெலின் வணக்கம், சபீர் மாலிக் வணக்கம். பார்த்துங்க எவ்வளோ பெரிய பட்டறை கருவாடு தயாராக இருக்குவாங்க. ஏறத்தாழ மூணு மீன், அந்த மீனை வந்து இதுக்குள்ள கருவாடுக்கு வச்சுருக்கிறோம். என்ன மீன் அப்படின்றத பார்க்குறவங்க சொல்லுங்கள். Prem Joel hi. கட்டா கருவாடு, இதுதான் கட்டா கருவாடு. இந்த கருவாடை தான் நம்ம பட்டறை கருவாடாக தயார் பண்ணியிருக்கோம். மொத்தம் முப்பது கிலோ. சூப்பரான செம்மையாக இருக்குது, ரெடியாக இருக்குது. நல்லா இருக்கலாண்ணே,
அருமையா
அருமையாக இருக்குது. இந்த பட்டறை கருவாடை நம்ம வந்து கட் பண்ணி பீஸ் பண்ணி நம்ம வாடிக்கையாளர்களுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அடே அப்பா, இதுதான் அந்த பட்டறை கருவாடோட அழகு, அம்சம், சுவை. சும்மா அப்படியே அல்வா மாதிரி அல்வா மாதிரி இருக்குது. ஒரு கருவாடை எப்படி தயார் பண்ணுறோம், அதை எப்படி வந்து தரமான மீனை எடுத்து தயார் பண்ணுறோம், அதை எப்படி கட் பண்ணுறோம், அதை வந்து எப்படி வாடிக்கையாளருக்கு அனுப்புகிறோம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே நம்ம நேரலையில் பதிவு செஞ்சுருக்கோம். பாலாஜி முனியசாமி நன்றி, துரைராஜ் ரொம்ப நன்றி, ஜான் யூடியூப் சேனல் பார்க்குறதுக்கு நாக்கு ஊறுது, ரொம்ப நன்றி மாப்பிள்ள. வணக்கம்னா திருப்பூர்ல இருந்து பிரதர், திருப்பூர்ல இருந்து சம்பத் சையத்.